ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்திய அஜித்தின் மாசான செயல். Ajith Kumar ஒரு பக்கம் படங்கள், மறுபக்கம் கார் பந்தயங்கள் என பிஸியாக இருக்கின்றார். தற்சமயம் மலேசியாவில் நடைபெறும் கார் ரேசிங்கில் கலந்து கொண்டு வருகின்றார் அஜித். அங்கு இயக்குநர்கள் சிவா மற்றும் AL Vijay ஆகியோரும் அஜித்துடன் இருக்கின்றனர். அஜித் கார் பந்தயங்களில் கலந்து கொள்வதை ஒரு ஆவணப்படமாக AL Vijay இயக்கி வருகிறார். மறுபக்கம் அஜித்தை வைத்து ஒரு விளம்பரத்தை சிவா இயக்க உள்ளார். தற்பொழுது நடிகர் சிம்புவும் அஜித்தை மலேசியாவில் சந்தித்திருக்கிறார். அவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்ளும் வீடியோ இணையதளத்தில் காட்டுத்தீயை போல பரவி வருகின்றது. சிம்புவும் தற்சமயம் மலேசியாவில் தான் இருக்கிறார். இன்று காலை நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிம்பு அதன் பிறகு அஜித் கார் பந்தயத்தில் கலந்து கொள்ளும் இடத்திற்கு சென்று அவரை சந்தித்திருக்கின்றார். நீண்ட நாட்களுக்கு பிறகு அஜித் மற்றும் சிம்பு சந்தித்துக் கொள்ளும் புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையத்தில் செம வைரலாக போய் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் மலேசியாவில் ரசிகர்களுக்காக அஜித் செய்த ஒரு செயல்தான் அனைவரையுமே அசர வைத்துள்ளது. அதாவது அஜித்தை காண நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் மலேசியாவில் குவிந்துள்ளனர். மேலும் அவர்கள் அனைவரும் அஜித்துடன் புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுள்ளனர். இதனை அறிந்த அஜித் இரவு ரேஸ் முடிந்த பிறகு ரசிகர்கள் அனைவருடனும் புகைப்படம் எடுத்து அவர்களின் ஆசையை நிறைவேற்றினாரா. நள்ளிரவிலும் ரசிகர்களுக்காக அஜித் செய்த காரியம் எல்லோரையுமே வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. கிட்டத்தட்ட 500 ரசிகர்களுக்கு மேல் அஜித் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டதாக தகவல்கள் உண்டு. இந்த செய்தியை கேள்விப்பட்ட ரசிகர்கள் பலரும் அஜித்தை பாராட்டி வருகின்றனர். இரவு எவ்வளவு நேரமானாலும் பல மணி நேரம் நின்று ரசிகர்களுடன் உரையாடி அவர்களுடன் புகைப்படம் எடுத்துள்ளார் அஜித். பயிற்சி மேற்கொண்ட பொழுதும் ரசிகர்களை பார்த்து கையசைத்தும் கையெடுத்து வணங்கியும் ஹார்ட்டின் செய்கை காட்டியும் அசத்தினார். இது தொடர்பான வீடியோக்கள் இணையதளத்தில் வேகமாக பரவி வருகின்றது. இந்த வீடியோவை Good Bad Ugly படத்தில் வரும் மொத்த மலேசியாவிலுமே அவருடையதுதான் என்ற டயலாக்குடன் பின்னணி இசையை சேர்த்து வீடியோவை உருவாக்கி பகிர்ந்து வருகிறார்கள்.